எங்களுடைய துறையில் நாம் எட்டாத உயரத்துக்கு எட்ட முடியும் என்பதற்கு திரு ரவீந்திரன் அவருடைய முயற்சி இங்கு உதாரணமாக அமைகின்றது. இப்பொழுது ஜேர்மன் ஜேர்மன் தமிழ் கல்வி சேவையை திரு ஜீவகன் அவர்கள் திரு ரவீந்திரன் அவர்களை அவருடைய கோணத்தில் அவர் எப்படி அவரை சந்தித்தார், எப்படி பார்க்கின்றார் என்பதனை அவருடைய கோணத்தில் இப்பொழுது உங்கள் முன்பு எடுத்து உரைப்பார். அவரை அன்போடு அழைக்கின்றேன்.
பேரன்புக்குரிய தர்மலிங்கம் ரவீந்திரன் பரம்சோதி அவர்களே, அவர் தம் புதல்வன் மயூரன் அவர்களே, அவர் தம் பாரியாரே, இந்த நிகழ்வுக்கு மிகுந்த பல தூரங்களில் இருந்தெல்லாம் வந்திருக்கின்ற அருமை நண்பர்களே, இந்த மணிவிழா கொண்டாடுகின்ற வைரம் பொருந்திய வைரத்தை வாழ்த்த வந்திருக்கின்ற அனைவருக்கும் அன்பான வணக்கம் முதல் கண் உரித்தாகும். இந்த பூமியில் மக்கள், மிருகங்கள், பறவைகள், மரங்கள், புல் பூண்டுகள் யாவும் அன்பு செலுத்தி சிறப்பாக வாழ வேண்டும் என்பதை மனதில் நிறுத்தி அந்த மனதிற்கான நிகழ்ச்சியில் இன்று வரை தன்னுடைய விடாமுயற்சியின் மூலம் பல தேடுதல்களை செய்து செய்து தன்னை புடம் போட்டு என்று இந்த நிலையில் வீற்றிருக்கின்ற ரவீந்திரன் ஆசிரியர் அவர்களை திரு ஜெகன் என் ஜி ஜெகன் மூலம் நான் அறிந்து கொண்டேன். அறிவிப்பு துறையில் இருவரும் சேர்ந்து செயல்பட்டவர்கள். அந்த வகையில் அவருடன் தொடர்பு ஏற்பட்ட நிலையிலிருந்து அவர், நான் நினைக்கின்றேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஜெர்மனி நாட்டை வந்தடைந்தவர். அந்த காலத்திலிருந்து அவர் பல செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்ற நிலைமைகளில் அந்த தொடக்கம் டோட்முண்ட் சிவன் கோயில் ஆரம்பித்து வைத்ததாக நான் நம்புகின்றேன். அதுதான் உண்மையாகவும் இருக்கும். அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் யேர்மனி தமிழ் கல்வி சேவையின் செயற்குழு உறுப்பினராக இருந்து செயல்பட்டவர். அந்த செயல்பாடு எங்களை எல்லாம் மிக சிறப்பாக அவரை வியக்க வைத்தது. அவர் தத்துவவியல் அளவியல் என்று சொல்லப்படுற பாடத்தை படிப்பித்து வந்தவர். இங்கு வந்து எங்களுக்கு அது எல்லாம் சொல்லி தந்தார். எல்லாம் கருப்பா இருந்தால் காகம் என்று சொல்ல முடியாது. அந்த நிலைமையிலிருந்து எங்களுடைய கல்வி சேவையின் செயல்பாட்டுக்கு மிக ஒத்துழைப்பாக இருந்தவர். அந்த ஒத்துழைப்பின் காரணமாக இன்று நடக்கின்ற பரீட்சைகள் முடித்து நான் இங்கு வந்தேன். பிள்ளைகளுக்கான பரீட்சைகள் யாவையும் நிறைவு செய்து மூன்று மணிக்கு வந்து சேர முடியுமா என்பது கொஞ்சம் கரைச்சலாக இருக்கும். நீண்ட தூரத்திலிருந்து வர வேண்டும். அந்த வகையில் நான் பல பரீட்சை நிலையங்களுக்கு போக வேண்டி இருந்தாலும் ஒரு நிலையத்துக்கு மட்டும் சென்று தூர இடத்திலிருந்து இங்கு வந்து சேர்ந்தேன். அந்த வரவை நான் பதிவு செய்தேன். அவருடைய தேடல் இங்கு கல்வி சேவையில் இருந்து செயல்படுகின்ற நேரத்தில் டோட்முண்ட் சிவன் கோயிலில் இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற நேரத்தில் காலத்தில் சைவ சமய பரீட்சையை நடாத்தி பெரும் திரளான மாணவர்களை உருவாக்கி சைவ சமயத்தை பற்றி அவர் அங்கு செய்தார். அந்த இடத்தில் அவருடன் சேர்ந்து வினாத்தாள்களை விடைத்தாள்களை பார்த்து மகிழ்ந்தேன். அதில் பலர் ஈடுபட்டார்கள். அதன் பிறகு அவர் அதற்கான ஒரு விழாவையும் செய்து கொண்டார். அந்த விழாவில் பெருந்திரளான மக்கள் வந்து இருந்தார்கள். அதில் சமயம் மனிதனை வளம்படுத்துகின்றதா என்ற தலைப்பில் அல்லது வளம்படுத்தவில்லையா என்ற ஒரு தலைப்பில் பட்டிமன்றத்தையும் செய்து கொண்டார். இவ்வாறு அவர் தன்னை சிந்தித்து மக்களுக்கு என்ன தேவை என்று சொல்லுகின்ற நிலைமையில் அந்த செயல்பாடுகளை செய்து கொண்டிருப்பதின் காரணமாக மக்களுடன் இருப்பவர்களை எக்காலத்திலும் மக்கள் வெறுக்க மாட்டார்கள், புறம் தள்ள முடியாது. மக்கள் சேவை. ஆகவே மக்களினால் போற்றப்பட்டு கொண்டிருக்கின்ற திரு ரவீந்திரன் அவர்கள் இருபத்தி ஒரு வருடங்களுக்கு மேலாக, இருபத்தி ஒரு வருடம் என்று இங்கு கூறப்படுகின்றது அவருடைய தனிப்பட்ட ஒரு வானொலி. ஆனால் E T R அதில் தொடங்கி இருக்கிறார். அதுக்கு மேற்பட்ட மற்ற வானொலிகளையும் அவர் அந்த செயல்பாடுகளை செய்து இந்த உலகம் பூராக இருக்கின்ற தமிழ் மக்களுடைய நெஞ்சங்களில் தன்னுடைய குரல் மூலம் தன்னை பதிவு செய்து அவரை ரவீந்திரன் என்று சொல்லக்கூடிய நிலைமைக்கு உருவாக்கி இருக்கிறார் என்றால் அது மிக அல்ல, உலக தமிழர்கள் யாவருக்கும் என்று ரவீந்திரன் அவர்களை நன்றாக குரல் மூலம் தெரியும் என்பது என்னுடைய நம்பிக்கை. ஆகவே இந்த வகையில் தன்னை ஈடுபடுத்தி செயல்பட்டு கொண்டிருந்தவர் நான் நினைக்கின்றேன் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்துக்கு முற்பட்ட காலத்தில் டிஆர்டி வானொலிக்காக தனது வீட்டிலிருந்து டோட்முண்ட் நகரத்திலே இருந்து ஒரு அமைப்பை உருவாக்கி அந்த இடத்திலிருந்தே வானொலியை ஆரம்பித்தவர். அது பகுதி நேரமாக இருக்கலாம். அப்படி செய்து திரும்ப தனித்துவமாக பல வானொலிகளில் செயல்பட்டு செயல்பட்டு என்று தனித்துவமாக ஒரு வானொலியை செய்து கொண்டிருக்கின்றார். அதுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அந்த வானொலியை செய்கின்றார் என்று சொன்னால் தமிழ் மக்களுக்கான ஒலியை இருபத்தி நாலு மணி நேரம் வான் மூலம் ஒலிக்க விட்டுக் கொண்டிருப்பது அவருடைய செயல்பாடு, அவர் தேடிய அந்த நிகழ்வின் தன்மைகள், அந்த இடத்தில் இருப்பதற்கு எப்படி அந்த தன்மைகள் வேணும் என்பதை அவர் தேடி வளர்த்து கொண்டார். அந்த வளர்ச்சிக்காக உலகத் தமிழர்களுடைய சார்பாக மேலும் மேலும் வளர வேண்டும். அவர் நீண்ட காலம் ஆயுள் பெற்று அந்த குடும்பத்துடன் சேர்ந்து வாழ வேண்டும். இரண்டு முறை அல்ல மூன்று முறை காலன் அவரை கட்டி இழுக்க வந்தான். அந்த கட்டி இழுக்கின்ற நேரத்தில் காலால் உன்னை உதையே உதைப்பேன் என்று சொல்லி மீண்டு வந்த ரவீந்திரன் அவர்கள், அது நன்றாக எனக்கு தெரியும். இந்த நிலைமைகளை பார்த்து அவரை நான் வளர்ப்பு வளர்ச்சியின் மூலம் அவருடைய அந்த எதிர்ப்பின் மூலம் காலனே உன்னை காலால் உதைப்பேன், நீ என்னிடம் வந்து சேர முடியாது என்று சொல்லுகின்ற நிலைமையில் அவர் வந்தவர். அதன் காரணமாக முதலாவது நிலைமையில் இருக்கின்ற போதே இந்த அரசாங்கம் அவருக்கு நீ ஓய்வாயிரு, ஓய்வை பெற்றுக் கொள் என்று சொல்லி அவருக்கான ஓய்வூதியம் உனக்கு இனிமேல் வரப்படும் வர தரப்படும் என்று சொல்லி இவருக்கு தெரியாமலே கை வந்து கையெழுத்த வேண்டி கொண்டு போனார்கள். அப்படி அவரை கவனித்து இந்த நாட்டில் செயல்பட்டு கொண்டிருந்தது. இது முதலே சொல்லுகின்ற ஒரு சொன்னார்கள், திருக்குறள் வேடுந்தான் என்று சொல்லி, தோன்றி புகழ் தோன்றுக அகுதில தோன்றலில் தோன்றாமல் நான். இது பிறக்கிற போது அல்ல, எந்த காரியத்தை நீங்கள் எடுக்கிறீர்களோ அந்த காரியத்தை புகழடையக்கூடிய முறையில் நீங்கள் செய்து கொண்டு போனால் அந்த இடத்தில் நீங்கள் புகழை பெற்றுக் கொள்ளலாம் என்று சொல்லுகின்ற தன்மையில் தோன்றி புகழோடு தோன்றுக என்ற வகையில் தாங்கள் பார்த்து கொள்ளுதல் வேண்டும் என்பதை கூறி அவருக்கு இந்த இடத்தில் மிகச் சிறப்பாக எனது யேர்மனி தமிழ் கல்வி சேவையின் சார்பாகவும் யேர்மனி தமிழ் எழுத்தாளர் சங்கத்தில் அவர் ஊடக பொறுப்பாளராக இருந்தவர், ஆரம்பத்தில் ஊடக பொறுப்பாளராக இருந்தவர். அந்த வேலையும் செய்த அவருக்கு யேர்மனி தமிழ் எழுத்தாளர் சங்கத்தின் சார்பாகவும் மிகுந்த மிகுந்த அன்பான மிக இதயம் மகிழ்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஜீவகனின் உரையில் அவருடைய ஒரு கோணத்தில் நீங்கள் அவருடைய சேவையை பார்க்க முடிந்தது. ஒரு விருட்சம் ஒன்று எப்படி வளர்ந்து பெருகி இருக்கின்றதோ அந்த விருட்சம் எப்படி உருவானது என்பதற்கு பல இடங்களிலே பதி வைத்தல் அல்லது விதை போடுதல் என்று கூறுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு விடயத்தை தான் இங்கே ஜீவகன் சொல்லியிருக்கின்றார். அவருடைய அனுபவத்தில் அவர் நேரில் கண்டதை கூறியிருக்கின்றார். அதுவும் திரு ரவீந்திரனுடைய செயற்பாட்டுக்கு அன்று போடப்பட்ட ஒரு விதையாக எண்ணிக்கொண்டு அடுத்ததாக இங்கு உரையாற்றுவதற்கு திரு தேவன் அவர்களை இங்கு அழைக்கின்றேன். அவர் E T R வானொலியில் பணியாற்றுபவர், அகரம் சஞ்சிகையில் எழுத்துக்களை தனது முத்துக்களை பொறிப்பவர். அவரை இப்பொழுது இங்கு அன்புடன் அழைக்கின்றேன்.